தாகத்தில் தவித்தார்கள் சீடர்களும் குருவும். அருகிலிருந்த ஆற்றுக்குள் மணல் கிணறு வெட்ட மூன்று சீடர்களையும் அனுப்பி வைத்தார் குரு. போனவர்கள் போன வேகத்தில் ஒருவர் பத்தடி, இன்னொருவர் பதினைந்து அடி, பிரிதொருவர் இருபது அடியாக மூன்று கிணறுகளை வெட்டினார்கள். மாங்கு மாங்கு என்று வெட்டி தள்ளினார்கள். தண்ணீர் கிடைக்காமல் தவித்தார்கள். தாகத்தோடு திரும்பி வந்தார்கள். நடந்ததை குருவிடம் விவரித்தார்கள். கேட்ட அவரோ நொந்து கொண்டார். அட அற்ப பதர்களே, இப்படியா செய்வீர்கள்? நீங்கள் மூவரும் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு ஆழங்களில் வெவ்வேறு மணல் கிணறுகளை தோண்டுவதற்கு பதில் மூவருமாக சேர்ந்து ஒரே இடத்தில் நாற்பத்தைந்து அடிகள் தோண்டி இருக்கலாமே, தண்ணீரும் நிச்சயம் கிடைத்திருக்குமே. குடி அமர்த்தாமல் விடுமோ கூட்டு முயற்சி? சில சமயங்களில் கூட்டு வெற்றியை விட கூட்டு முயற்சிகள் அழகானவை. தோல்வியையே அவை தழுவினாலும் திறமை வெற்றியை வெல்லும். குழு திறமைதான் வெற்றி கோப்பையை வெல்லும். கூட்டு முயற்சி பாதையிலே வெற்றி பெறும் பக்கத்திலே நின்று பெருமைப்படுவது வீரமல்ல, நீ நிற்கும் பக்கத்தை வெற்றி பெற வைப்பதே வீரம்.